நம்ம மொத்த இடம் வந்து பதினாறு ஏக்கர்ண்ணா.
ஓகேங்க.
ஆனால் நம்ம மீன் பண்ணைக்கு எடுத்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் முப்பது சென்ட் கூட வராதுங்கண்ணா.
Okay okay okay.
இது இந்த நம்ம வளர்க்குற மெத்தடு வந்துட்டு தார்பாய் வளர்ப்பு மெத்தடுங்கண்ணா.
தார்பா
விராமீன் பொறுத்த வரைக்கும் அதோட ஃபீடு போக அதோட அம்மோனியா கான்டென்ட் கூட இருக்கும்.
ரைட்டுங்க.
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே விராமீன் வந்துட்டு கையில் பிடிக்க முடியாதுங்க, வழுக்கிக்கிட்டே போகும்.
பிடிக்க முடியாது, வழுக்கிட்டு போகும்.
ஆக்சுவலாக குஞ்சு இறக்கையில் ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு சைஸ்லாம் இறக்குவோம்.
சரிங்க.
ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம பதினோராயிரம் குஞ்சம் ஒரு பாண்டில் இறக்குவோம்.
ஓகே
ஒரு பாண்டில் இறக்கிட்டு ஒரு ரெண்டு மாதம் அதுக்கு முறையான தீவனம் அந்த அந்த மீன் சைஸுக்கு தகுந்தாப்புல தீவனம் போடுவோம்.
ஓகே. சரி, குதிக்காம இருக்கு.
மீன் வெளியில் குதிக்காமல் இருக்கிறது ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது வந்துட்டு பத்தாயிரம் குஞ்சு இறக்கிடுவாங்க.
சரிங்க.
ஒரு மாதம் கழிச்சு நீங்கள் அந்த தொட்டியை க்ளீன் பண்ண போனீங்கன்னா ஐயாயிரம் குஞ்சோட இருக்காது.
மீன்களே இருக்காது. ஓகே.
என்ன காரணம் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் கொக்கு வரும்னு தெரியாது, எந்த நேரத்தில் மீன் கொத்தி வரும்னு தெரியாது.
பறவை
அது அப்படி சொல்கிறதோட வந்துட்டு பர்சன்டேஜ் கணக்கில் சொல்கிறது நல்லாயிருக்கும்.
சொல்லுங்க சார்.
இப்போ மீன் வந்துட்டு அரை கிலோ இருந்துச்சுன்னா அதுலேருந்து பத்து பர்சன்ட் ஒரு நாளைக்கு ஃபீடு, அது மாதிரி கணக்கு பண்ணுவோம்.
ம். ஓகே ஓகே
இப்போ ஓன் வெஹிக்கிள் இருக்குங்கன்னா fish ட்ரே கையில் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே.
திடீர்னு வந்துட்டு ஒரு பெரிய ஆர்டர் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரு ஐநூறு கிலோ அது மாதிரி கேட்டாங்கன்னா நம்மளே வந்துட்டு நம்ம நம்ம வெஹிக்கிள்லேயே கொடுத்துருவோம்.
சரி.
டிரான்ஸ்போர்ட் எடுக்கிறது இல்லை.
ஓகே பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணா. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா போயிட்டு இருக்கேண்ணா.
நல்லா இருக்கீங்க. பிரதர், முதல்ல உங்களோட பெயர், நம்மளோட இந்த பண்ணையானது எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த இடத்த பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் பேர் முத்துக்குமார்ண்ணா. நம்மளுக்கு சொந்த ஊர் காரைக்குடி.
ஓகே
நம்ம வந்துட்டு பண்ணை வந்துட்டு இருக்கிற இடம் வந்துட்டு கீழச்சேவல்பட்டி, வடக்கு இளையாத்தங்குடின்னு சொல்கிற இடம் அது.
ஓகே
இது நம்ம ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் ஆச்சு நம்ம இந்த இடம் வாங்கி.
ஓகே ஓகே
அது போக வந்துட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாலஞ்சு வருஷமாக எல்லாமே ரன் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்கோம் நான்.
பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு காடை பண்ணை நீங்கள் வச்சிருக்கிறத பார்த்தோம்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
அடுத்ததாக வந்து பார்க்கறது வந்து நம்மளோட மீன் பண்ணை பார்க்குறோம் இல்லைங்களா?
மீன் பண்ணைங்க. ஆமாம்,
இப்போ இந்த மீன் பண்ணை அப்படின்னா எத்தனை வருட காலமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு மூன்றரை வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம் நான் மீன் பண்ண இப்போதைக்கு.
மீன் மூன்றரை வருஷமா பண்றீங்க.
ஆமாம்,
என்ன வகை மீன்கள் வளர்த்திட்டு இருக்கீங்க?
நம்ம நாட்டு விரால் மட்டும்தான் நான் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம்.
நாட்டு விரால்.
நாட்டு விரால் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த விரால் வளர்ப்பு அப்படின்னு எடுத்துட்டா அதை ரெண்டு வகையா பிரிக்கலாம்.
ம்
நார்மலா வந்து இந்த ஹைபிரிட் விரால் வளர்க்குறது சீக்கிரம் வந்து வெயிட் கெயின் ஆகும், சீக்கிரம் சேல்ஸுக்கு வரும்.
ஆமாங்க, ஆமாங்க,
அதை தவிர்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு விரால் வளர்ப்புன்னு சொல்றாங்க.
ஆமாங்க.
இந்த நாட்டு விரால் வளர்ப்பை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
ஆனால் நாட்டு விராலுக்கும் ஹைப்ரிடுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தானே. அது வேகமாக வளர்ந்துரும். ஆனால் வந்துட்டு மார்க்கெட் ரேட்டு வயசு அதிகமாக டிசீஸ் வர்றது இது எல்லாமே வந்துட்டு ஹைப்ரிட்ல கூட.
ஓகே ஓகே.
இதே நாட்டு விராலுங்கும்போது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு டிசீஸ் மெயின்டெனன்ஸ் வந்துட்டு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான்.
கூட
அதுக்கு மேலெலாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க.
ஓகே கிடையாது.
ஆமாங்க.
ஓகே.
வளர்ப்பும் வந்துட்டு நம்ம வந்துட்டு கம்பெனி ஃபீடு கொடுக்கறதுனால வந்துட்டு வளர்ப்பும் வந்துட்டு நான் கிராஜுவலாக வந்துட்டு எட்டு ஒம்பது மாதத்துலேயே நம்ம வந்துட்டு சேல்ஸுக்கு கொடுத்தாரோம், மார்க்கெட்டுக்கு கொடுத்தாரோம்.
ம் கொடுத்துட்றோம். ஓகே.
அதனால வந்துட்டு நம்மளுக்கு நாட்டு விராலே பெஸ்ட்டு தாங்க.
அப்படி
நம்ம ஏற்கனவே நம்ம மக்கள் எல்லாமே வந்துட்டு நாட்டு விராலே சாப்பிட்டு பழகுனவங்க.
சரி.
அந்த டேஸ்ட்டுக்கும் இந்த டேஸ்ட்டுக்கும் வந்துட்டு நாட்டு விரால் தான் சுவையும் கூட, சுவையும் கூட நாட்டு விரால் தான் சுவையும் கூட.
சுவையும் கூட, டேஸ்ட் வகையில் பார்த்தாலும் நாட்டு விரால் தான் பெஸ்ட்டு.
பிரதர், இப்போ இந்த நாட்டு விரால் அப்படிங்கிறது வந்து எப்படி ப்ரொடக்ஷன் பண்றீங்க, எப்படி அதோட குஞ்சுகளை உருவாக்குறோம், எப்படி நமக்கு கிடைக்குது, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
ஆக்சுவலாக குஞ்சு எடுக்கிற வந்துட்டு நம்ம ஃப்ரெண்டு நம்மளும் சேர்ந்து தனியாக பண்ணுறோம்.
ஓகே
அது வந்துட்டு ஆற்றுல இருந்து நம்ம மோஸ்ட்லி பிராமின் வந்து ஆற்றுல இருந்து எடுத்துருவோம். எடுத்துட்டு அதுக்கு தனியாக ஒரு பாண்டு வச்சு அங்கே குஞ்சு பொரிக்கிறதுக்கு அங்கே தனியாக ஒரு இயந்திரமே தனியாக வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே சரிங்க.
நம்ம குஞ்சு பொரித்து எடுத்து அதை வந்துட்டு நம்ம தனியாக செப்பரேட் பண்ணி அதை வந்து நம்ம கம்பெனி ஃபீடுக்கு பழக்கிறோம்.
ஓகே ஓகே ம் பழக்கிறோம்.
அதாவது வந்துட்டு இப்போ இப்போ வந்துட்டு ஒரு குளத்துக்குலாம் போனீங்கன்னா அதுவாக தீவனம் தேடி தேடி திங்கும்.
கண்டிப்பா.
அதோட அப்படிங்கும்போது அதோட வளர்ச்சி வந்து ஒன்றரை வருஷத்துக்கு போயிடும்.
ஓகே ஓகே
நம்ம வந்துட்டு அந்த மொதல் ரெண்டு மாதம் வந்துட்டு கம்பெனி ஃபீடுக்கு பழகிட்டோம்னா அந்த கம்பெனி ஃபீடு திங்கும்போது அந்த எட்டு மாதம் ஒம்பது மாதத்துலேயே அதோட கிராஜுவாலிட்டி அந்த வெயிட்டு கெயின் எல்லாமே கிடச்சிருங்கண்ணா.
ம் கிடைச்சிடும்.
ஆமாம்
நாட்டு விரால் பிரீடிங் அப்படின்னு வரும்போதுங்க, நம்ம குளத்துலேருந்து வந்து நம்ம விரால் மீன்களை எடுத்துட்டு வரோம் நாட்டு விரால்ங்க. அதை வந்து தனியாக ஒரு பாண்டில் விட்டு தான் நம்ம வந்து குஞ்சுகளை வந்து ஃப்ரைஸை வந்து உருவாக்குறோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
இப்போ அப்படி எடுத்துட்டு வர நாட்டு விரால் அதுலயே ஆண் பெண் கலந்து எடுத்துட்டு வந்து நம்ம ஃப்ரைஸ் உருவாக்குறோமா, இல்ல நாட்டு விராலை கொண்டு வந்து நம்மளோட ஹைபிரிட்ல போட்டு உடச்சி அதுல இருந்து குஞ்சுகள் உருவாக்குறோமா?
ஆமாம். இல்லைங்க, நம்ம அதுலேயே நாட்டு விரால்லே வந்து ஆண் பெண் தனியாகவே கொண்டாந்து நம்ம எடுக்கிறோம். அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே ஓகே பண்ண மாட்டோம்.
ஹைப்ரிடோட மிக்ஸ் பண்ண மாட்டோம், இப்போ பண்ண மாட்டோம்.
ஏன்னா அது பண்ண அப்புறம் அது யூஸே இல்லை இல்லைங்களா?
அது யூஸே கிடையாது. அதுக்கு ஹைப்ரிடே வளர்த்துட்டு போயிடலாமே, அதனால ஹைப்ரிடே பக்கத்துல போகணும்.
நாட்டு கண்டிப்பா. ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். பிரதர், இப்போ நம்மளோட இந்த இடமானது எத்தனை ஏக்கர் பரப்பளவுல இருக்கு, அதுல நம்ம இந்த பண்ணை குட்டையை எவ்வளவு இடத்துல வந்து நம்ம அமைச்சிருக்கோம், என்ன சைஸ்ல அமைச்சிருக்கோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ரைட். ஆனால் நம்ம மொத்த இடம் வந்து பதினாறு ஏக்கர்ண்ணா.
ஓகேங்க.
ஆனால் நம்ம மீன் பண்ணைக்கு எடுத்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் முப்பது சென்ட் கூட வராதுங்கண்ணா.
Okay okay okay.
இது இந்த நம்ம வளர்க்குற மெத்தடு வந்துட்டு தார்பாய் வளர்ப்பு மெத்தடுங்கண்ணா.
தார்பாய், அதாவது பண்ணைக்குட்டையே வந்து தார்பாய் முறையில பண்ணிட்டு இருக்கிறீங்க.
தார்பாய் போட்டு வளர்க்குறது. இதே வந்துட்டு நம்ம தார்பாயில போட்டு வளர்க்குறது. ஆமாம், இது வந்துட்டு நம்ம வந்துட்டு வீக்லி த்ரீ டைம்ஸ் வந்து தண்ணியை மாத்துறதுனால அதிகமான குவான்டிட்டி விடலாம்.
ஓகே ஓகே.
இதே நம்ம வந்துட்டு குளத்துல ஒரு பாண்டு வளர்த்தோம்னா இந்த முப்பது சென்ட்டுக்குமே சேர்த்து வந்துட்டு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மீன் குஞ்சு அந்த ரேஞ்சில் தான் வளர்க்க முடியும்.
ம் ம்
இதே இந்த தண்ணி நம்ம வந்துட்டு ரெகுலராக மாற்றி சுத்தம் பண்ணி விடுறதுனால இதில் வந்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு பதினோராயிரம் குஞ்சு நாலு பாண்டுக்கு சேர்த்து பதினோராயிரம் குஞ்சு விட்டுருவோம்ண்ணா.
ஓகே. மொத்தமாக நாலு பாண்ட் இருக்கு. பாண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் குஞ்சுகள் டோட்டலாக விட்டுருக்கோம்.
ஆமாம், ஒவ்வொன்றுக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கணக்கு பண்ணியிருக்கோங்கண்ணா நம்மளுக்கு.
ஓகே ஓகே. இதோ இதோட நீள அகலம்னா எவ்வளோன்னு சொல்லுவீங்க?
அண்ணா இது வந்துட்டு பதினஞ்சு அடி நீளங்கண்ணா.
ஓகே
பதினஞ்சு அடி நீளம், நாற்பது அடி சாரி பதினஞ்சு அடி அகலம், நாற்பது அடி நீளம்ண்ணா ஒவ்வொரு பாண்டும்.
ஓகே. நாற்பது அடி நீளம். ஆழம்னா எவ்வளோ சொல்லலாம்?
ஆமாம் ஆமாம், அது நம்ம வச்சிருக்க வந்துட்டு ஆறு அடி கணக்கு வச்சிருக்கோங்கண்ணா.
ஓகே,
ஆனால் தண்ணி நம்ம அதில் வைக்கிற வந்துட்டு நாலு அடி தான் வைப்போம், நாலு அடி தான் வைப்போம்.
நாலு அடி தான் வைப்போம்.
இந்த ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா இந்த விரால் வந்து ஜம்ப் பண்ணும் அப்படிங்கிற காரணத்தினால.
மழை அதிகமாக பெஞ்சுன்னா எல்லாமே வெளியில தான் இருக்கும், உள்ளே இருக்கவே இருக்காது.
Okay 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 okay
இந்த தார்பாயுமே வந்துட்டு ஐநூறு மைக்ரோன் போட்டிருக்கோண்ணா.
okay.
Five hundred micron போடுறதுனால வந்துட்டு இந்த வெயில் வந்துட்டு இந்த தார்பாயை சூடாக்காது.
சூடாக்காது.
சப் சப்போஸ் வந்து இந்த ஐநூறு மைக்ரோன் வந்துட்டு அதோட கம்மியாக போட்டோம்னா அந்த வெயிலோட பவர் கூட கூட இந்த தண்ணியோட ஹீட்டு கூடும்.
ஓகே, கூடிக்கிட்டே இருக்கும். ஓகே.
ஆமாம், நம்ம நம்மளுக்கு வந்துட்டு மண்ணில் எந்த அளவு தண்ணி குளுமை இருக்கோ அதே குளுமை வந்துட்டு இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் மைக்ரோன் தார்பாய் வைக்கிறதுனால கிடைச்சிரும்.
இப்போ ஒரு ஆறு அடி ஆழத்துல நம்ம குழி எடுத்திருக்கோம். அதுல வந்து தார்பாய் போட்டு குஞ்சுகள் விட்டுருக்கோம்.
ஆமாங்க.
நாலு அடிக்கு தான் நம்ம தண்ணியே வைக்க போறோம்.
ஆமாங்கண்ணா.
அப்படிங்கும்போது வெயில் காலத்துல வந்து தண்ணி சூடாகாதுங்களா?
வாய்ப்பு இல்லைங்க. அதுக்காக தாங்க மைக்ரோன் கூட வைக்கிற தார்பாய் போடுறோம்.
கூட வைக்கிறது வைக்கிறோம்.
இப்போ சப்போஸ் வந்துட்டு நம்ம மண்ணில் என்ன குளுமை கிடைக்குதோ இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் மைக்ரோன் வைக்கிறதுனால அது ஹீட்டை வந்து அப்சர்வ் பண்ணி உள்ளே வச்சுக்கமே தவிர வெளியாக்காது.
ஓகே, வெளியாக்காது.
அதனால தான் திக்னஸ் கூட உள்ள தார்பாய் நம்ம யூஸ் பண்ணணும்.
ஓகே.
ஆமாங்க.
இப்போ இந்த களிமண் நிலங்கள் எல்லாம் வந்து பண்ணை குட்டையை வந்து தார்பாய் இல்லாம தான் அமைக்கிறாங்க.
ஆமாங்கண்ணா.
அப்படியே குட்டையில மண் எடுத்து தூர்வாரி அதை அப்படியே பண்ணையா அமைக்கிறாங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாம்,
அது இல்லாம நம்ம இந்த தார்பாய் போடுறது வந்து சுத்தப்படுத்துறதுக்கு ஈஸியா இருக்கும்.
சுத்த படிக்கிறதுக்கு ஈஸி தான்.
அது என்ன காரணம், எதனால சுத்தப்படுத்தணும், அப்படி சுத்தப்படுத்துறதுனால என்ன நன்மை?
viraalmeen பொறுத்த வரைக்கும் அதோட ஃபீடு போக அதோட அம்மோனியா கான்டென்ட் கூட இருக்கும்.
ரைட்டுங்க.
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே viraalmeen வந்து கையில் பிடிக்க முடியாதுங்க, வழுக்கிக்கிட்டே போகும்.
பிடிக்க முடியாது, வழுக்கிட்டு போயிடும்.
இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு குளத்துல பிடிக்கிற மீனுக்கும் இது மாதிரி தார்பாய் மெத்தடில் வச்சிருக்க பிடிக்கிற மீனுக்கும் நம்மளுக்கே ஈஸியாக தெரியும்.
ஓகே
பிடிக்கும்போது அது வலுவழுப்பு தன்மை கம்மியாக இருக்கும்.
ஓகே,
ஏன்னு கேட்டால் நம்ம வந்துட்டு வாரத்தில் மூணு தடவை இதுலேருந்து தண்ணி எடுத்துருவோம்.
சுத்தப்படுத்துறோம்.
வாரத்தில் ஒரு தடவை தார்பாயும் சேர்த்து சுத்தம் பண்ணிடுவோம். அதில் உள்ள பாசம், அதோட கழிவுகள் எல்லாத்தையும் அந்த தொட்டி நீங்கள் இப்போ இப்போ நம்ம இன்னைக்கு வந்துட்டு சண்டே நம்ம ஒரு தொட்டி கழுவிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே, ம் ஆமாங்க.
இது இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் உங்களுக்கு பார்க்கலே தெரியும், ஃப்ரெஷ் வாட்டராக இருக்கும்.
ஓகே ஓகே,
இப்போ இந்த பாண்டு பார்த்தீங்கன்னா அந்த இந்த பாண்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வா மூணு நாள் ஆச்சு, க உங்களுக்கே தெரியும் கலர் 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 சேஞ்ச் ஆயிடுச்சு.
கழுவி கழுவி கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்குது. ஆமாம் ஆமாம், கலர் சேஞ்ச் ஆயிருக்கு.
இது இதை நீங்கள் களிமண்ணில் வளர்த்தீங்கன்னா எப்போவுமே கலர் இப்படியே தான் இருக்கும்.
ஓகே, அந்த பச்சை கலராகவே தான் இருக்கும்.
பச்சை கலர் அப்படியே இருக்கும், அதில் உள்ள அம்மோனியா கண்டென்ட்லாம் அப்படியே இருக்கும்.
ஓகே ஓகே, நம்ம அந்த அம்மோனியாவை டோட்டலாக வந்து வெளியேற்றிட்டு தண்ணியை வந்து எப்பவுமே கலங்கள் இல்லாமல் வச்சுக்கிறோம்.
அதெல்லாம் குறைக்கிறதுக்காக நம்ம தார்பாய் மெத்தட் வெளியிட்டு தண்ணி கலங்கள் இல்லாமல் வச்சுக்கணும்.
ஓகே ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
அப்படிங்கும்போது அந்த மீனை நீந்துறதுக்கும் ஆக்டிவும் நல்ல ஆக்டிவாக இருக்கும், ஆக்சிஜன் கண்டென்ட்டும் கிடைக்கும்.
ஓகே, நிறைய ஆக்சிஜன் கண்டென்ட்டும் கிடைக்கும் இல்லைங்களா?
அதனால அது ஃப்ரீ ஆயிடும் அது.
ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ ஒரு பதினோராயிரம் குஞ்சுகள் இந்த நாலு பாண்டில் விட்டுருக்கோம் அப்படின்னா எல்லாமே ஒரே ஏஜ் கேட்டகரிங்களா? என்ன மாதிரி நம்ம வந்து சிக்ஸை இறக்குறோம், எப்படி வந்து அதை ரைஸ் பண்றோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆனால் நம்ம ஆக்சுவலாக குஞ்சு இறக்கையில் ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு சைஸ்லாம் இறக்குவோம்.
சரிங்க.
ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம பதினோராயிரம் குஞ்சம் ஒரு பாண்டில் இறக்குவோம்.
ஓகே
ஒரு பாண்டில் இறக்கிட்டு ஒரு ரெண்டு மாதம் அதுக்கு முறையான தீவனம் அந்த அந்த மீன் சைஸுக்கு தகுந்தாப்புல தீவனம் போடுவோம்.
ஓகே, சரிங்க.
அது போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு வந்துட்டு ஒரு மீன் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராம் தாண்டிடும், ஒரு மீன் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் தாண்டிடும்.
ம், அன்ஈவன் சைஸில் இருக்கும்.
அன்னிவன் சைஸில் இருக்கும்.
ஓகே,
நம்ம வந்துட்டு அதை எல்லாத்தையும் ஒன்றா வளர்க்கக்கூடாதுங்க.
சரிங்க.
ஏன்னா வந்துட்டு பெரிய மீன் வந்துட்டு சின்ன மீனை கடிக்க கடிக்க ஆரம்பிச்சிடும், சண்டை போட ஆரம்பிச்சிடும்.
Okay okay ஓகே
அப்படிங்கும்போது நம்ம வந்துட்டு செக்ரிகேட் பண்ணணும்.
ஓகே
அதாவது வந்துட்டு அதிக அதிக சைஸ் உள்ள மீனை ஒவ்வொரு பாண்ட்லேயே மாற்றுவோம். இப்போ வந்து மூணாவது பாண்டுக்கு மாற்றிருக்கோம்.
okay. ம்,
இப்போ இதுவுமே வந்துட்டு திருப்பி செக்ரிகேட் பண்ணுவோம். இன்னொரு ஒரு மாதம் கழிச்சு செக்ரிகேட் பண்ணி நாலாவது பாண்டுக்கு மாற்றிடுவோம்.
மாற்றிடுவோம்.
அப்படிங்கும்போது எல்லா மீனும் ஒரே டயத்தில் ஒரே சேமாக வளர்ந்துருக்கும்.
இப்போ பேட்ச் பேட்சாக வச்சு பட் சேல்ஸுக்கு வரும்போது எல்லாம் ஒரே ஈவனாக வர்ற மாதிரி.
ஆமாம், எல்லாம் ஒரே டயத்தில் போயிடும், எல்லாம் ஒரே டயத்தில் போயிடும். ஏன்னா அந்த சின்ன மீனை வந்துட்டு பெரிய மீன் வந்துட்டு சாப்பிட விடாது.
ஓகே ஓகே
தீவனம் போடையில வந்துட்டு மோஸ்ட்லி அதுவே எடுத்துரும். அப்படிங்கும்போது நம்ம ஒவ்வொரு பாண்டா செக்ரிகேட் பண்ணி மாற்ற மாற்ற
ஓகே ஓகே, வைக்கும்போது அதுக்கு உண்டான உணவு வந்து முழுமையாக அதுக்கு போய் சேருது, க்ரோத்தும் நல்லா இருக்கும்.
முழுமையாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஆமாம், ஒரு மாதம் முன்ன பின்ன சேல்ஸ் அவ்வளோதான்.
நாலு பாண்டு வச்சிருக்கோம். அந்த நாலு பாண்ட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரித்து பேட்ச் வாரியாக வந்து நம்ம வந்து இது விட்டுருக்கோம்.
ஆமாம், குஞ்சு இருக்கு, மீன்கள்.
டோட்டலாக பதினோராயிரம் மீன்கள் இருக்குது, விரால் மீன்கள் இருக்கு. சரிங்க, இப்போ இதோட வளர்ச்சி அப்படின்னு வரும்போது என்ன விதமான தீவனங்கள் கொடுக்குறோம், எது கொடுத்தா இதோட வளர்ச்சி வந்து ரொம்ப வேகமா இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு மீன் பொறுத்த வரைக்கும் மீன் குஞ்சுகளே இறையா போட்டலாம்.
ஓகே.
அதாவது வந்துட்டு நம்ம சின்ன சின்ன கெளுத்தி கெண்டை இதுகளே இறையா போடலாம்.
ம் ம் ஓகே.
ஆனால் இது மாதிரி தார்பாய் சைஸில் நம்ம போட்டு வளர்க்கும் போது அது தண்ணியை வந்துட்டு வேகமாக கெடுத்துருது.
சரி. Okay okay okay
அதனால வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம்னா கம்பெனி ஃபீட் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே.
இந்த கம்பெனி ஃபீடுமே வந்துட்டு சைஸுக்கு தகுந்தாப்புல.
சரிங்க.
இப்போ இப்போ நான் கையில் வச்சிருக்கிறது வந்துட்டு முந்நூறு கிராம் மீன் வந்துட்டு முந்நூறு முந்நூற்றம்பது கிராம் வந்துருச்சுன்னா அது அதுக்கு தகுந்தாப்புல சைஸு.
ஓகே ஓகே ஓகே
இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாட்டு பார்த்தீங்கன்னா இதுலேயே சின்ன சைஸ் ஒன்று இருக்குது.
ஓகே ஓகே.
அது அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்துட்டு சைஸுக்கு தகுந்தாப்புல போடுவோம்.
அதாவது அந்த கிரம்பிள் வந்து டோட்டலாக மாறுது உங்களுக்கு இல்லைங்களா?
மாறுது. ஆமாங்க ஆமாம், பெருசாக சைஸ் பெருசாகிக்கிட்டே போகும்.
குஞ்சுகளுக்கு சின்னதாகவும் பெருசாக பெருசாக சைஸ் மட்டும் இல்லாமல் அதோட ஊட்டச்சத்துக்களும் மாறும் இல்லைங்களா?
கண்டிப்பாக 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 கம்பெனி ஃபீடு தான் கொடுக்குறோம்.
ஸோ கம்பெனி ஃபீடு தான் கொடுக்குறோம். பிரதர், இப்போ நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க லைவ் fish உயிருள்ள மீன்களை வந்து உணவாக கொடுக்கலன்னு.
ஆமாங்க,
அதை தவிர்த்துட்டு நம்ம இந்த கம்பெனி ஃபீடு கொடுக்கறதுனால வளர்ச்சி எந்த விதத்தில் வந்து வித்தியாசப்படுது,
ஒரு ரெண்டு மாதம் முன்னாடியே நம்மளுக்கு இதை சேல்ஸுக்கு கொண்டு போய் ஈல்டுக்கு வந்துடுது, சேல்ஸுக்கு கொண்டு போயிடலாம்.
ஈல்டுக்கு வந்துடுது? பிரதர், இந்த இடத்துல தான் எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இந்த ஹைபிரிட் மீன்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மாசம் எட்டு மாசத்துலயே வந்து விற்பனைக்கு திரும்பிடுது இல்லைங்களா, நல்ல ஒரு குரோத்தோட.
ரைட்டு. ஆமாங்கண்ணா.
அப்படிங்கும்போது நாட்டு விரால் வளர்ச்சி விகிதம் எவ்வளவு நாட்கள் எடுத்துக்குது, இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் வளர்ச்சியில?
அண்ணா வளர்ச்சியிலனா ஹைப்ரிடை பொறுத்த வரைக்கும்னா கம்பெனி ஃபீடு தான் கொடுக்குறாங்க.
ஓகே.
ஆறு மாதம் ஏழு மாசத்துலேயே வளர்ந்துரும்.
சரி.
ஆனால் வந்துட்டு அதோட மார்டாலிட்டி ரேஷியோ அப்படின்னா வந்துட்டு இறப்பு விகிதம் இறப்பு விகிதம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஹைப்ரிடு விரால் மீனை பொறுத்த வரைக்கும் ஒரு நூறு மீன் விட்டோம்னா இருபது மீன் இறந்துரும்.
ம் ம் ஓகே
அதுதான் உண்மை. அதுதான் எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு. நம்மளும் நிறைய இடத்துல போய் பார்த்துருக்கோம்.
சரி.
இதே நம்ம நாட்டு விரால் வளர்க்கும் போது அதிகபட்சம் அஞ்சு பர்சன்ட் போகாது.
ஓகே. போகாது.
நூறு மீன்.
மார்டாலிட்டி ரேஷியோ ரொம்ப கம்மி.
ஆமா, அதோட வாழ்நாள் முழுக்க நம்ம ஒரு வருஷம் ஒரு எட்டு மாசம் வளர்த்து சேல்ஸ் பண்றோம்ல, அது வரைக்குமே நூறு மீனுக்கு வந்துட்டு தொண்ணூத்தஞ்சு மீன் நம்ம காப்பாத்திடலாம்.
ஓகே ஓகே.
அதுல அதுல ஒண்ணு இது.
ம்
ஆனா வந்துட்டு அதோட இது வந்துட்டு ஒரு ஒரு மாசம் கூட வளர்க்க போறோம், அவ்வளவுதான்.
அதாவது ஹைபிரிடை விட இது ஒரு மாதம் சேர்த்து வளர்த்துறோம்.
ஹைபிரிடோட ஒரு மாசம் கூட வளர்க்க போறோம், அவ்வளவுதான்.
ஓகே ஓகே.
நம்மளுக்கு வந்துட்டு இந்த தொட்டி டைப்ல வளர்க்கறதுனால வந்துட்டு ஒன்பது மாசம் ஒன்பது மாசத்துல நம்ம வந்துட்டு ஒரு பாண்டை கிளியர் பண்ணிடுவோம்.
ம் ஓகே.
ஒரு பாண்டை கிளியர் பண்ணிட்டு அடுத்த அடுத்த பேட்சுக்குள்ள குஞ்சை இறக்கிடுவோம்.
இறக்கினதுக்கப்புறம் அடுத்த பாண்டு வந்து நமக்கு
அடுத்த மூணு அடுத்த ஒவ்வொன்றா சேல்ஸ் போகும். அதுக்கப்புறம் நம்ம செக்ரிகேட் பண்றதுக்கும் கரெக்டாக வரும்.
மறுபடியும் அது ஒரு சைக்கிள் ரொட்டேட் ஆயிடும்.
ஒரு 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 சைக்கிள் ஒரு ஒன் இயர்க்குள்ள சர்க்கிளாக அப்படியே கொண்டாந்துக்கிட்டே இருப்போம்.
சரிங்க பிரதர், நீங்க சொல்ற மாதிரி அந்த ஒன்பது மாசம் வளர்த்துறோம் இல்லைங்களா, என்ன சைஸ் எடை இருக்கும் நம்ம கிட்ட மீன்?
ஆனால் எண்ணூறு கிராம்ல இருந்து ஒரு கிலோ ஒன்னே கால் கிலோ வரைக்கும், ஒன்னே கால் கிலோ வரைக்கும்
ஒன்னேகால் கிலோ வரைக்கும் வரும். இது ஒரு அபரிமிதமான வளர்ச்சின்னு எடுத்துக்கலாங்களா?
அப்படி சொல்ல முடியாது. அதோட நம்ம கவனிப்பை பொறுத்து.
ஓகே ஓகே.
ஆமாங்க, ஒரு சில பேர் வந்துட்டு இது மாதிரி தார்பாய் மெத்தட் வளர்க்குறாங்க.
சரி.
ஆனால் வந்துட்டு முறையாக தொட்டியை கழுவுறது இல்லை, முறையாக ஃபீடிங் பண்ணுறது இல்லை.
ஓகே
காலையில் வந்துட்டு நம்ம அந்த வெயில் வர்ற டயத்தில் ஃபீடிங் பண்ணிடணும்.
ஓகே ஓகே.
ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்பது மணி பத்து மணிக்கு வந்து ஃபீடு பண்ணுறது.
வெயில் உச்சிக்கு வந்ததுக்கப்புறம்.
ஆமாம், நம்மளுக்கு வந்துட்டு எட்டு ஹவர் கேப் கொடுக்கணும்ண்ணா.
ஓகே ஓகே.
மீனுக்கு வந்துட்டு எட்டு ஹவர் கேப் கொடுக்கணும்.
ம்
ரெண்டு எட்டு ஹவர் கொடுத்துட்டோம்னா அடுத்து பன்னெண்டு ஹவர் நைட்டு ஃபுல்லாக அதுக்கு இறைய போடக்கூடாது. ஒரு ஆமாம், ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நைட்டு ஒன்பது மணிக்கு வந்து லைட்டை வச்சுட்டு தீவனம் போடுறது.
அது ரெஸ்ட்ல இருக்கணும். ம் ம்
அது அப்படிங்கும்போது அதோட கழிவுகள் கூட போய்கிட்டு இருக்குமே தவிர அந்த மீனோட குரோத் இருக்காது இருக்காது.
ஓகே. குரோத் இருக்காதுங்கிறீங்க. ரொம்ப அருமையா சொன்னீங்க, ரொம்ப அருமையா சொன்னீங்க, ரொம்ப அருமையா சொன்னீங்க.
ஆமாம், அந்த பராமரிப்பு இருந்துச்சுன்னா கரெக்டாக வளர்த்தரலாங்க.
இப்போ என்னோட கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக வந்து ஹைபிரிட் விரால்களுக்கெல்லாம் சில நோய்கள் வருது, டிசீஸ் அப்படிங்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ இந்த நாட்டு விராலுக்கு டிசீஸ் மேனேஜ்மெண்ட் எப்படியா இருக்கு? இதற்கும் அதற்கும் டிசீஸ் மேனேஜ்மெண்ட் எப்படி வித்தியாசப்படுது?
விரால் மீனை பொறுத்த வரைக்கும் அதிகமாக தாக்குறது வந்துட்டு இந்த சீசன் மாறும்போது அம்மை தாக்குதல் வரும்.
ஓகே.
மேலே பார்த்தீங்கன்னா விரால் மீனுக்கு மேலே வந்துட்டு பொக்களம் பொக்களமாக வரும்.
கொப்புளங்கள் வந்திருக்கும்.
ரொம்ப அதுக்கு ரொம்ப நாட்டு விராலுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம்.
ஓகே.
நம்ம வந்துட்டு இப்போ என் பாண்டுக்கு வந்துட்டு ஒரு ஒன்றரை கிலோ மஞ்சத்தூள், மஞ்சத்தூள்னா மஞ்சத்தூள் பவுடராக வாங்கக்கூடாது, கிழங்கா வா கிழங்கா வாங்கிட்டு வந்து ரொம்ப அரைச்சிடணும்.
சரிங்க. ஓகே, அரைச்ச ஓகே ஓகே
அரைச்சிட்டு ஒரு நாள் தண்ணியை மாற்றிட்டு ஒரு நாள் அதை தூவி விட்டோம்னா மூணு நாள் அது மாதிரி தூவுவோம்.
ஓகே ஓகே,
தூவிட்டோம்னா அதுவும் ஆட்டோமேட்டிக்காகவே குறைஞ்சிரும்.
சரியாயிரும்.
மற்றபடி பெரிய டிசீஸ்னு இது வரைக்கும் நம்ம மூன்று வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் நம்ம எதுவும் பார்த்தது இல்லைங்கண்ணா.
இப்போ இந்த தோல்ல ஒரு நோய் வரும் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
தோல் வந்து பிரிஞ்சு போறது, அதோட நிறம் மாறுறது, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும் இல்லையா விரால்ல?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஆனால் ஆனால் அது ஆக்சுவலாக சொல்லப்போனால் அது நோயின்னு சொல்ல மாட்டோம்.
அது அதுக்கு என்ன பண்றாங்க? சரிங்க.
அது வந்துட்டு ஒவ்வொரு நம்ம பாம்பு சட்டை உரிக்குது கேள்விப்பட்டிருக்கோமா?
ஆமா ஆமா.
அதாவது வந்துட்டு பாம்போட சைஸ் ஒன்று இருக்கும்.
ஓகே.
அது அந்த குறிப்பிட்ட சைஸ் வந்த உடனே அதோட உடம்பு பெருசாகும் போது அந்த மேல் தோல் உரியும்.
சரி, புரியும். ஆமா.
அதை வந்து ஆக்சுவலாக நோயின்னு சொல்லக்கூடாது.
ஓகே, அது ஒரு வளர்ச்சி தான்.
அது ஒரு அது ஒரு வளர்ச்சி, அடுத்த கட்டத்தை நோக்கி போகுது.
ஓகே, அடுத்த கட்டத்தை நோக்கி நகருதுன்னு அர்த்தம். ஓகே
அதுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு மினரல்ஸ் தனியாக வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே
அந்த டயம் அந்த தோல் நோயின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டயம் வரையில வந்துட்டு நம்ம மினரல்ஸை கூட கொஞ்சம் ஆட் பண்ணிடுவோம்.
ஓகே. சரி.
மினரல்ஸ்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு வெள்ள போர் வெள்ள தண்ணி தான் ஓடிட்டு இருக்கு.
ஓகே ஓகே
நம்ம வந்துட்டு பியூர் மழை தண்ணி வேணும்.
ஓகே.
அப்போ வந்துட்டு நம்ம தண்ணியை வந்துட்டு பியூர் மழை தண்ணியாக நன் ஆமாம், அப்போ அது மினரல்ஸ் தனியாக வச்சுருக்கோம்.
நன்னீரே இருக்கும்போது நம்ம அதை பண்ணலாம். ஓகே ஓகே
அதை ஆட் பண்ணி விட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிக்கிறோம்.
ஓகே. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பண்ணையில வந்து மீன் வளர்ப்பு அப்படிங்கிறத பார்த்துட்டோம்.
ரைட்,
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை பற்றி பேசுவோம்.
ரைட்டுங்கண்ணா.
அதாவது விரால் மீன் வளர்க்குறது யார் வேணாலும் வளர்த்தரலாம்.
கண்டிப்பாங்கண்ணா.
பட் இந்த விற்பனை வாய்ப்பு, மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறின்னு சொல்றாங்க.
ரைட்டுங்கண்ணா.
நிறைய பேர் வந்து விரால் வளர்ப்புல வந்து தோல்வி சந்திச்சவங்களும் இருக்காங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது எப்படி சரியா மார்க்கெட்டிங் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
கரெக்டுங்கண்ணா. ஆனால் இப்போ வளர்க்குறது வந்து ரொம்ப ஈஸியாக எல்லாருமே வளர்த்தரலாம்.
ஓகே.
இப்போ இப்போ நம்ம வந்துட்டு நாலு பாண்டு போட்டு வளர்த்துருக்கோம்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு சேல்ஸ் பண்ண போகிற ஐடியாவில் நம்ம வந்துட்டு மாறு பண்ணியிருப்போம்.
சரிங்க.
முக்கியமாக நம்ம மீன் விற்க போகிறவங்க பிளான் பண்ணும்போது மழை காலங்கள், அதாவது வந்துட்டு கம்மாய்கள் குளங்கள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு தண்ணி ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
அப்போதைக்கு வந்துட்டு கடல் மீனை நம்பி மட்டுமே மார்க்கெட் சந்தையெல்லாம் ந நகரும்.
நகரும். ஆமா.
நம்ம எப்போவுமே குஞ்சு இறக்குற வந்துட்டு அந்த டயத்தில் சேல்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் பண்ணி தான் நம்ம குஞ்சு இறக்கணும்.
Okay okay
கணக்கு பண்ணிங்கன்னா நவம்பர்லேருந்து பிப்ரவரி மார்ச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா கம்மாயிலையும் தண்ணி ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
அப்போதைக்கு கடல் மீனை மட்டுமே மார்க்க நம்பி மார்க்கெட் ஓடிட்டு இருக்கும்.
ம் ம்.
நம்ம அந்த டயத்தில் சேல்ஸ் பண்ணணும்.
ஓகே
அதுதான் நம்பர் ஒன்று. ரெண்டாவது பையர்.
ஓகே
பையர் வந்துட்டு ஒரு குறைஞ்ச ஒரு நாலு பையர் வச்சுக்கணுங்கண்ணா.
ஓகே.
ஒரு பையரை நம்பி மட்டும் எக்காரணம் கொண்டு யாரும் தொழில் பண்ணவே கூடாது, பண்ணவே கூடாது.
பண்ணவே கூடாது. ஓகே.
இப்போ நம்மளுக்கு நம்மளுக்கு குஞ்சு கொடுக்குறவங்க நண்பர் பேர் அருண், அவங்க கும்பகோணத்தில் இருக்காங்க.
ஓகே. சரிங்க.
அவங்களே பைபேக் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஓ, பைபேக்கு அவங்களே பண்ணிடுறாங்க.
பைபேக்கு அவங்களே பண்ணிடுவாங்க.
ஓகே,
நம்ம வந்துட்டு அதாவது வந்துட்டு நம்மளால மார்க்கெட் பண்ண முடியலைன்னா பண்ண முடியலைங்கும் போது அவங்களே சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க.
பண்ண முடியலைங்கும் போது சப்போர்ட் பண்றாங்க.
இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க. ரெண்டு மூணு தடவை அவங்களே பைபேக் பண்ணிட்டாங்க.
ஓகே,
ரெண்டு தடவை நம்மளே ஓப்பன் மார்க்கெட் கொடுத்துட்டோம்.
ஓப்பன் மார்க்கெட்டும் கொடுத்துட்டோம்.
ஆமாம், இதில் பைபேக் பண்ணுறதுல வந்துட்டு நம்மளுக்கு வந்து ப்ரைஸ் கொஞ்சம் குறையும்.
ஓகே
இதே நம்ம வந்துட்டு மார்க்கெட்டுக்கு டேரெக்டாக நம்மளுக்கு வந்து பக்கத்தில் மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், நம்ம டேரெக்டாக மார்க்கெட்டுக்கு கொண்டு வரனால கிலோவுக்கு நூற்றம்பதுலேருந்து இரநூறுவா மிஞ்சம்.
ஓகே, தஞ்சாவூர் மிஞ்சு
இதே வந்துட்டு அவங்க இங்கே வந்து பைபேக் பண்ணும்போது நூறுரூவா நூற்றம்பது ரூபா குறையும்.
அந்த ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா வந்து குறைய இருக்கும்.
ஒரு ஆள் மீனை பொறுத்த வரைக்கும் கிலோவுக்கு நூறுரூவா நூற்றம்பது ரூபா.
ஆனா என்ன ரிஸ்க் ஃபேக்டர் கம்மின்னு எடுத்துக்கலாம் இல்லைங்களா? நம்ம போய் மார்க்கெட்ல ஓப்பன் மார்க்கெட்ல சேல் பண்றத விட எடுத்துட்டு போயிடுறாங்க.
ஆமாம், இது வந்து அவங்களே வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆமாம், அது ஒன்றும் சரிங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர்.
ரைட்.
அதே மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இப்போ இந்த ஏப்ரல் மே மாதம் இருக்கு இல்லையா, அப்போ வந்து இந்த கடல் மீன்கள் வந்து பிடிக்கக்கூடாது.
ஆமாங்கண்ணா.
ஏன்னா மீன் பிடி தடைக்காலம்னு சொல்லுவாங்க இனப்பெருக்கத்துக்காக.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
அந்த டைமும் நம்ம விராலை வந்து சேல்ஸ் பண்ணலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணலாங்க.
அது ஒரு சரியான ஒரு நேரமா இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாக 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 சேல்ஸ் பண்ணலாம்.
ஏன்னா கடல் மீன் வர்ற வரத்து கம்மியா இருக்கும்.
ஆமாங்க,
எல்லாருமே டீம் டேம் மீனுக்கும் ஆத்து மீனுக்கும் திரும்பிட்டு இருப்பாங்க.
கரெக்டு தாங்க.
அப்ப வந்து நம்ம விற்பனை கொண்டு வரலாம்.
விற்பனைக்கு கொண்டு போயிடலாங்க.
ஓகே ஓகே.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க.
இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட விற்பனை ஆகிற விலை என்ன பிரதர்? நம்ம ஹோல்சேலா கொடுக்குறோமா, ரீட்டைலா கொடுக்குறோமா, என்ன சைஸ் வந்ததுக்கு அப்புறம் கொடுக்குறோம், என்ன விலை நிலவரத்துக்கு போயிட்டு இருக்கு?
ஆனால் ரீட்டைல்லே வந்துட்டு நம்ம வந்துட்டு புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்துட்டு பண்ண க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணிட்டு மாற்றுவோம்.
ஓகே ஓகே, சரி,
அப்போதைக்கு வந்துட்டு இங்கே லோக்கலில் உள்ளவங்க வந்துட்டு ஒரு நூறு கிலோ நூற்றம்பது கிலோன்னு வந்து எடுத்துருவாங்க.
ஓகே ஓகே,
அப்போ நம்ம லோக்கலில் கொடுக்கும்போது எண்ணூறுரூவா ரேஞ்ச் அந்த ரேட்டு கொடுப்போம் ஒரு மீன். இதே நான் வந்துட்டு மதுரைக்கு கொண்டு போனோன்னா ஹோல்சேலில் கொடுக்கும்போது ஐநூற்றம்பது அறநூறுவான்னு கொடுப்பேன்.
கொடுக்கலாம்
பைபேக்குன்னு வரும்போது நானூற்றம்பது அதான் ரேஞ்ச், அதான் ரேஞ்சு போகணும்.
அந்த ரேஞ்சு தான். பிரதர், எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் இந்த இடத்துல. விரால் பண்ணை அப்படின்னு போட்டு நிறைய பண்ணையாளர்கள் வந்து தொழில வந்து நஷ்டம் அடைஞ்சிருக்காங்க, தொழிலை விட்டு வெளியில போயிருக்காங்க.
ரைட்டு ரைட்டுங்கண்ணா
சில பேர் அதுல வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஜெயிச்சிருக்காங்க.
ரைட்டுங்கண்ணா.
அப்போ உங்களோட பார்வை எப்படியா இருக்கு? இது வந்து உண்மையாலுமே ஒரு லாபகரமான தொழிலா? யாரெல்லாம் இதை பண்ணுனா சக்சஸ் பண்ணலாம்? அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
ஆனால் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும் முதல்ல.
ஓகே
ரெண்டாவது வந்துட்டு ஆள் வந்துட்டு எனி டைம் இருக்கணும், கண்காணிப்புல இருக்கணும்.
ஓகே, கண்காணிப்புலயே இருக்கணும். சரி,
இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்துட்டு ஒரு நெருக்கி ஏழு எட்டு பேர் இருக்காங்க.
ஓகே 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 ஓகே,
காடை பண்ணை நடத்துறதுனால இங்கனைக்குள்ளே தங்கிடுவாங்க. அதனால வந்துட்டு நம்மளுக்கு ஆள் பர நேரடி கண்காணிப்புல இருக்கும்.
நேரடி கண்காணிப்புல இருக்கு.
எனி டைம் நாலு பேர் அஞ்சு பேரோட கண்காணிப்புலேயே தான் இருக்கும்.
ஓகே ஓகே
ரெண்டாவது வந்துட்டு இந்த நெட்டு யூஸ் பண்ணணும்னா முதல்ல ரொம்ப முக்கிய காரணம் மீன் வெளியில குதிக்காம இருக்கிறது ஒன்று.
ஓகே, மீன்கள் வெளியில குதிக்காம இருக்கு. ஓகே,
ரெண்டாவது வந்துட்டு பத்தாயிரம் குஞ்சு இறக்கிடுவாங்க.
சரிங்க.
ஒரு மாசம் கழிச்சு நீங்க அந்த தொட்டியை க்ளீன் பண்ண போனீங்கன்னா ஐயாயிரம் குஞ்சோட இருக்காது.
மீன்களே இருக்காது. ஓகே,
என்ன காரணம் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்துல கொக்கு வரும்னு தெரியாது, எந்த நேரத்துல மீன் கொத்தி வரும்னு தெரியாது.
பறவைகள்.
வந்து அது வாட்டு நம்மளுக்கு பா நம்ம வரையில எதுவுமே இருக்காது, ஃப்ரீயா இருக்கும்.
ஓகே,
ஆனா நம்ம இல்லாத டயத்துல வந்து அடிச்சு சாப்பிட்டு போயிட்டே இருக்கும்.
அடிச்சு சாப்பிட்டு போயிட்டே இருக்கும்.
நம்ம ஆமாங்க, மீன் பிடிச்சி வித்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இங்க மீன் இருக்காதுங்க.
அதுகளுக்கெல்லாம் விருந்து மாதிரி ஆயிரும். ஓகே, அரிக்கும் போது மீன் இருக்காது.
ஆமா, அது என்ன காரணம்னே தெரியாம நிறைய பேர் அதுலயே ஃபெயில் ஆயிருக்காங்கண்ணா. அதனால வந்துட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்னென்ன செட்டப் வேணுமோ எல்லாத்தையும் செட் பண்ணிடணும்ண்ணா.
சரி, ஆனா இது ஒரு லாபகரமான தொழில் தான் இல்லைங்களா?
அப்படி கண்டிப்பா லாபகரமான தொழில் தான்.
எப்படிங்க பிரதர், இப்போ மீன் குஞ்சு என்ன விலைக்கு வாங்குறோம், அதுக்கான தீவன செலவு எவ்வளவு ஆகுது, அதே மாதிரி விற்பனை விலைன்னு வரும்போது அதுல லாப சதவீதம் எவ்வளவு இருக்கு, அதை கொஞ்சம் விரிவா சொல்லிருங்க.
ஆ ரைட்டுங்க ரைட்டுங்க ஆ ரைட்டுங்க ரைட்.
ஆனால் அதிகபட்சம் மீன் வந்துட்டு நம்ம வாங்கி விடும்போது வந்துட்டு அதிகபட்சம் அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு தாண்டிடக்கூடாதுங்கண்ணா.
சரி சரி.
ஆறு இன்ச்சு கணக்கில் நம்ம வாங்கணும்னா பதினாலு ரூபா போடுவாங்க.
ஓகே ஓகே
நம்மளே சேல்ஸ் பண்ணுறோம் அது.
பண்ணுறோம். ஓகே.
அதே நாலு இன்ச்சு.
ஓ, ப்ரைஸ் நம்ம கொடுக்குறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
குஞ்சுகள் வந்து நம்ம விற்பனை பண்ணுறோம். ஓகே.
இப்போ மூணு இன்ச்சு அந்த ரேஞ்சில் நம்ம வாங்கினோம்னா தான் நம்ம தண்ணிக்கு வந்து அதை அடாப்ட் ஆக ஆரம்பிக்கும்.
சரி. ஓகே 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 நம்மளோட இடத்துல அடாப்ட் ஆகிடும்.
அது ஆமாம், மூ மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு அதிகபட்சம் பதினோரு ரூபா பதினோரு ரூபா.
பதினோரு ரூபா. சரி.
அந்த மூணு இன்ச்சு கீழே வரும்போது ஆறு ரூபா அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே ஓகே
அந்த அது மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெர்ஃபெக்டாக வந்துருவாங்க.
பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ தீவன செலவுனா எவ்வளோ வருது?
பெர்ஃபெக்டாக வந்துடும்.
அதாவது ஒரு மீன் குஞ்சு வாங்கி விட்டதுலேருந்து அந்த மீனானது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ எட்டுறதுன்னு வைங்களேன் ஒன்பது மாசத்துல, அதுக்கு இடையில வந்து எவ்வளோ செலவு பண்ணியிருப்போம் நம்ம மீன் உணவுக்காக?
ஆனால் ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் அது அப்படி சொல்கிறத விட வந்துட்டு பர்சன்டேஜ் கணக்கில் சொல்கிறது நல்லாயிருக்கும்.
சொல்லுங்க சார்.
இப்போ மீன் வந்துட்டு அரை கிலோ இருந்துச்சுன்னா அதுலேருந்து பத்து பர்சன்ட் ஒரு நாளைக்கு ஃபீடு, அது மாதிரி கணக்கு பண்ணுவோம்.
ம். ஓகே ஓகே
இப்போ வந்துட்டு இந்த ப அந்த ரெண்டாவது பண்டில் பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் இருக்குது.
ஓகே.
அதுலேருந்து பத்து பத்து பர்சன்ட்டு முப்பது கிராம் கணக்கு வைப்போம்.
சரிங்க. ஓகே.
அது அந்த சைஸ் சைஸ் தான் ரொம்ப முக்கியம்.
பெல்லட்டோட சைஸ்.
பெல்லட்டோட சைஸ் ரொம்ப முக்கியம்.
ஓகே ஓகே.
அதை அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு கொண்டு வந்தோம்னா ஒரு மீனுக்கு வந்துட்டு அதிகபட்சம் போணுச்சுன்னா நம்ம விற்பனைக்கு வரும்போது ஒரு நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எழுபது ரூபா நம்ம வந்துட்டு தீவன செலவுன்னு பண்ணியிருப்போம்.
ம். தீவன செலவாக செலவு பண்ணும். அதாவது குஞ்சு வாங்கினதுலேருந்து
குஞ்சு வாங்கினது வந்து எட்டு மாசத்துக்கு கணக்கு வச்சுக்கணும்.
அப்போ விற்பனை விலை அப்படிங்கும்போது நமக்கு அது ஒரு கணிசமான ஒரு லாபத்தை தான் ஈட்டுது இல்லைங்களா?
கணி கண்டிப்பாக கண்டிப்பாங்க கிலோவுக்கு நூற்றம்பது ரூபா நீங்கள் அசால்ட்டாக ஏர்ன் பண்ணிடலாம்.
ஏர்ன் பண்ணலாம். ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர்.
ரைட்டு.
இப்போ வந்து நம்ம குஞ்சுகள் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்க,
அது மட்டும் இல்லாமல் மீட்டுக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இல்லைங்களா மீன்கள்?
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
சொல்லுங்க பிரதர், எப்படி ஹோல்சேலாக பண்ணுறோமா, ரீட்டைலாக பண்ணுறோமா, யாருக்கெல்லாம் கொடுக்குறோம்?
ரைட்டுங்க.
இப்போ உங்க ஏரியாவை தவிர்த்துட்டு வெளியூர்லேருந்து யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியுமா? அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
சரி, நம்மளுக்கு ஓன் வெஹிக்கிள் இருக்குங்கன்னா fish ட்ரே கையில் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே.
திடீர்னு வந்துட்டு ஒரு பெரிய ஆர்டர் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரு ஐநூறு கிலோ அது மாதிரி கேட்டாங்கன்னா நம்மளே வந்துட்டு நம்ம நம்ம வெஹிக்கிள்லேயே கொடுத்துருவோம்.
சரி.
டிரான்ஸ்போர்ட் எடுக்கிறது இல்லை.
ஓகே.
அதே கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் தான் பண்ணுறோம்.
ம்.
முக்கால்வாசி பேர் வந்துட்டு ஹோல்சேல் பையர்ஸ் எல்லாம் இங்கே வந்துடுறாங்க, நம்மகிட்ட நேரடியாக வந்துடுறாங்க.
நம்மகிட்டயே வந்துடுறாங்க. ஓகே
வந்து நம்ம பண்ணுறது அவங்க எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே.
அவங்க நேரடியாக வந்து இங்கே இது பண்ணிடுவாங்க.
சரி.
சப்போஸ் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு இந்த பாண்டு டோட்டலாக இன்னைக்கு கிளியர் பண்ணணும், ஒன்றரை டன் இருக்குது அப்படிங்கும்போது அதை வந்து நம்ம அப்படியே மார்க்கெட்டிங் கொண்டு போயிடுவோங்கண்ணா.
கொண்டு போயிடும் இல்லைங்களா?
நம்ம மார்க்கெட்டுக்கே கொண்டு போயிடுவாங்கண்ணா.
சரி சரி.
இல்லை சப்போஸ் நான் ஏதாவது வெளியூர் எதுவும் போயிட்டேன்னா நம்மளால பண்ண முடியலன்னா நம்ம ஃப்ரெண்டு அருண்குமார் கும்பகோணத்தில் இருக்காரு, அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன்.
ஓகே ஓகே.
அவர் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாருங்கண்ணா.
பிரதர், இப்போ மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி உங்ககிட்ட ஒரு மீன் குஞ்சுகள் வாங்கணும்னா மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி என்னவா இருக்கும்?
ஆமாங்க.
மேக்ஸிமம் எவ்வளோ வரைக்கும் ஆர்டர் பண்ணலாம்?
ஆனால் குறைஞ்ச வந்துட்டு நம்ம கொண்டாந்து கொடுக்குறாப்புல இருந்துச்சுன்னா குறைஞ்ச ரெண்டாயிரம் இதுவாவது வேணும்.
ப்ரைஸ் வேணும். ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், ரெண்டாயிரம் பீசஸாவது வேணும். அது மாதிரினா கொண்டாந்து கொடுத்துர்லாண்ணா. அதுக்கு கம்மினா வந்துட்டு பா அவங்க அவங்க ரிஸ்கில் தான் எடுக்கணும்.
அவங்க இங்கே வந்து எடுத்துக்கிற மாதிரி தான் பார்க்கணும்.
அவங்க வந்து எடுத்துகிட்டு போகிறத எடுக்கணும். ஆமாம்.
ஓகே பிரதர், ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
அப்புறம் ரைட் ரைட்டுங்கண்ணா.
உங்களோட தொடர்பு என்ன இங்கே கொடுத்துடலாம். மீன் குஞ்சுகள் தேவைப்படுறவங்களோ இல்லை வந்து கறி தேவைக்காக மீன் தேவைப்படுறவங்களோ உள்ளூரோ வெளியூரோ யாராக இருந்தாலும் உங்களை தொடர்பு கொள்வாங்க.
ரைட்டுங்கண்ணா. வெளியூர் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது மட்டும் இல்லாமல் உங்களோட பண்ணையை சுற்றி காமிச்சிங்க.
ரைட்டுங்க
உங்களோட வளர்ப்பு முறையும் விற்பனை வாய்ப்புகளை பற்றியும் ரொம்ப தெளிவாக பேசணும்.
ரைட்டுங்கண்ணா.
இது பார்த்துட்டு இருக்க நேயர்கள் எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப உபயோகமான ஒரு தகவலாக இருக்கும்னு நான் நம்புறேன்.
ரைட்டுங்கண்ணா.
உங்களோட பண்ணையானது மென்மேலும் வளரணும்னு சொல்லி நம்ம Pannaikkaran குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
ரைட்டுங்கண்ணா. மிக்க நன்றிங்க. மிக்க நன்றி.
நன்றி பிரதர்.
நன்றி.